வணக்கம் மக்களே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம கிளாஸ் தேர்ட் பேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு கற்று தருவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வீடியோவில் ஐநூறுரூவா பட்ஜெட்குள்ளே இருக்கிற மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கு இந்த மூணு ஸ்டாக்ஸ்லேயுமே இப்போ பெட்டரான சான்ஸ் இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். அதுக்கு முன்ன இப்போ வரைக்கும் நம்ம வீடியோவை லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணுறேங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டெட்டு இங்கே ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. அதனால் இந்த கம்பெனியில் சுத்தமாக ஓரளவுக்கு கூட கடனே இல்லை. ஆர்ஓசிஇ தேர்ட்டி செவன் பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து அபோவ் ஆவரேஜில் இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே two point nine two percent தந்திருக்காங்க. அதனால் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் அந்த ஸ்டாக்கை பை பண்ணுற மாதிரினாலும் தாராளமாக பை பண்ணலாம். டெக்னிக்கல்ஸ் இங்கே சேட் சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் இங்கே ஒரு somewhere six point eight percent கீழே தான் டவுனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணால் தெரியும். ஓரளவுக்கு ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல ஒரு பெட்டரான கன்சால்டேஷன் ஜோனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் இங்கே கன்சால்டேஷன் டைம் பீரியடில் ட்ரேட் ஆயிருக்கு. அண்ட் இப்போ தான் இங்கே சேட்டில் ஓரளவுக்கு பிரேக் அவுட் கிடச்சி அண்ட் கண்டினியூஸாக பாசிட்டிவான இங்கே மூமெண்ட்டுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் இந்த கம்பெனி நேமுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஐடிசி லிமிடெட் தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடலையுமே நான் ஃபுல்லாகவே ஓல்டு வீடியோஸ்லலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கே சேல்ஸ் கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் இங்கே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இங்கே நம்பர்ஸில் கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் கரண்ட்டாக இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் ஒரு நியர் அபவுட் வந்து செவன்ட்டி தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கூடுது இங்கே சேல்ஸ் வந்து ஜென் சாரி ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே எவ்ரி இயர் இங்கே கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நீங்கள் நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ போஸ்ட் பண்ணியிருக்க மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயும் ஆல்மோஸ்ட் இங்கே ஆல் டைம் ஹையில் நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் நல்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இங்கே நல்ல பெட்டராகவே தான் இங்கே இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணுற மாதிரினா ஆல்மோஸ்ட் எவ்வளோ நம்ம ப்ராஃபிட் ரிட்டர்ன் சேல் பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ்லேருந்து பை பண்ணலாம். அண்ட் நம்மளுடைய ஆல் டைம் ஹைங்கிற டார்கெட்டில் ஒரு near about seven percent profit ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் ஷார்ட் டைம்லேயே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஃபோர் எயிட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக்கில் இருக்கிற ஒரு நெகட்டிவான ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா டெட் டு ஈக்விட்டி இங்கே ஒன் பாயிண்ட் டூ நைன் இருக்குது. அதனால் இது ஒரு அளவுக்கு நெகட்டிவான டிஸ்அட்வான்டேஜ் தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட்க்கு மேலே இங்கே ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். டெக்னிக்கல் இங்கே சார்ட் பேட்டர்னும் நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு சம்வேர் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் கரெக்ஷனாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக பார்த்தீங்கன்னா சார்ட் பேட்டர்லாம் இங்கே ரீட் பண்ணிங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரேஞ்ச் வந்து இங்கே கிடச்சிருக்குது. அதுவும் நல்ல பெட்டராகவே இங்கே பாசிட்டிவாக இருக்குது. சேட்டையுமே இன்னும் நல்லா நம்ம ஜூம் பண்ணி இங்கே ரீட் பண்ணால் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் வந்து இங்கே எடுத்திருக்கு. ஃபஸ்ட் டைம் இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. அதே போல் இங்கேயுமே நல்ல பெட்டரான இங்கே ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பவுமே ரிவர்சல் ஆகி ஓரளவுக்கு இப்பயுமே கன்சல்டேஷன் பீரியடில் தான் இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கில் ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே பார்க்க முடியுது. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த கம்பெனி இது நேமுமே விஐபி இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் தான். இந்த கம்பெனி இதுவுமே நான் பிஸ்னஸ் மாடலை ஆல்ரெடி நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னோட ஓல்டு வீடியோஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக பார்க்க முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இங்கே சேல்ஸு கம்பெனி கண்டினியூஸாக இங்கே சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ கரண்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயுமே ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹையில் தான் இங்கே சேல்ஸையுமே இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு பெஸ்ட்டான பாசிட்டிவான அட்வான்டேஜ். அதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் இங்கே நம்பர்ஸில் இன்க்ரீஸ் பண்ணுறது நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் ஒன் இயர் மட்டும் கோவிட் பேண்டமிக்கால நெகட்டிவ்ல இங்கே நைன்ட்டி செவன் க்ரோர்து மைனஸில் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஓரளவுக்கு டிக்ளைன் ஆயிருக்கு இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே ஃபிஃப்டி ஃபோர் க்ரோர்து. அதனால் இங்கேயுமே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லேயுமே நம்ம இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் அந்த அளவுக்கு இங்கேருந்து மூமெண்டம் மேலே போய் தரல. அதனால் ஓரளவுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நம்ம டார்கெட்டில் இங்கே போகும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்து பார்த்துச்சுன்னா கீழே பாட்டம்லேருந்து அண்ட் மேலே வரைக்கும் பார்க்கும்போது ஒரு ஓரளவுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இருக்குது. அதனால் கீழே இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஃபோர் எயிட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் நியர் அபவுட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நம்மளோட டார்கெட் வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே தேர்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டெட் டு ஈக்விட்டி இங்கேயுமே ஓரளவுக்கு ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் டூ தான் இருக்குது. ஓரளவுக்கு டீசெண்டாக இங்கேயுமே ஹையாக தான் பார்க்க முடியுது. ஆர்ஓசிஇ இங்கே டுவெல் பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ இங்கே டென் பர்சன்ட் இருக்குது. சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ் வந்து இங்கே சார்ட் பேட்டர்லையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் நல்ல பெட்டரான கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே நம்ம இப்போ ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு சேஃப்டி ஆஃப் மார்ஜின் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் வந்து இங்கே நல்லா கிளியராக கிடச்சிருக்கு. அதுவுமே சம்வர் இங்கே நல்ல பெட்டராகவே இங்கே பார்க்க முடியும். நல்லா ஜூம் அவுட் பண்ணி இங்கே பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இங்கே எடுத்து அண்ட் ரிவர்சல் ஆயிருக்கு. அண்ட் செகண்ட் டைம் இங்கேயுமே செகண்ட் சப்போர்ட் எடுத்து ரிவர்சல் ஆயிருக்கு. அதே போல் தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பவுமே இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிட்டு ஓரளவுக்கு கீழே பாட்டமில் தான் இங்கே வந்துச்சு. அண்ட் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான் இப்பயுமே நம்ம ஸ்டாக்கை இங்கே பை பண்ணுறதுக்கு. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த கம்பெனி நேமுமே இங்கே ஃபைவ் பைசா கேபிட்டல் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஓல்டு வீடியோ பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு பார்க்க முடியும். ஆல் டைம் ஹையில் தான் இங்கே சேல்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. அதனால் இதுவும் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் இங்கே நம்பர்ஸில் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் சேம் டைம் இப்போ வந்திருக்க ட்ரில்லிங் டுவெல் மந்த்லேயுமே ஃபிஃப்டி செவன் க்ரோடுது ஆல் டைம் ஹையில் தான். இதுவுமே நல்ல கிளியராக கண்டினியூவாக இங்கே பெட்டராக பார்க்க முடியுது. அதனால் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் இங்கேயுமே பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கே ஒரு நல்ல பெட்டராகவே பாசிட்டிவாக இருக்கிறது ஒரு நல்ல பெட்டரான ஸ்ட்ராங் அட்வான்டேஜ். டெக்னிக்கல் நம்ம இங்கே சேட் சேட் சப்போர்ட்லேயுமே ஆல்ரெடி இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த இந்த ப்ரைஸ்லேருந்து பை பண்ணலாம். அண்ட் நம்மளோட ரிட்டர்ன்ஸ் சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ட்ரேட் ஆகிற ப்ரைஸ்லேருந்து ஒரு சம்வேர் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே நல்ல பெட்டராகவே இருக்குது. இந்த மூணு ஸ்டாக்ஸையுமே நான் உங்களுக்கு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு உங்கள் மொத்த அமௌண்ட்டை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களும் அனலைஸ் பண்ணிவிட்டு எல்லா கனெக்டிவிட்டி டிசிஷன் கரெக்டாக இருந்ததுன்னா வெறும் ஜஸ்ட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் ஒரு ஸ்டாக்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு லைக், சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.